கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் மரியாளை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு யோவான் ஸ்நானகனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த பதிவில் யோவான் ஸ்நானகனுக்கு யார் ஞானஸ்தானம் கொடுத்ததென்றும், பிற்பாடு கர்த்தர் கொடுத்த பெயர் யோவான், அவருக்கு எப்படி யோவான் ஸ்நானகன் என்று பெயர் அடையாளப்படுத்தப்பட்டதென்றும், பிற்பாடு அவருடைய சிரசேதத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து இந்த வார்த்தையை கூர்ந்து கவனிக்கும்படியாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, யோவான் ஸ்நானகன் பிறப்பதற்கு ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பு குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி முன் அறிவிக்கிறதே இந்த இடத்துல பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, யோவான் ஸ்நானகன் இயேசுவை காட்டிலும் ஆறு மாதம் பெரியவராக காணப்பட்டார். இவர் தாய் வயிற்றில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோவான் ஸ்நானகனுக்கு முப்பது வயது ஆகும்போது வனாந்தரம் புறப்பட்டு போகிறார். நான்கு மாதம் தங்கியிருந்தார். அதற்கு பிற்பாடு யோர்தான் நதிக்கு வருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த நான்கு மாதமும் அவருடைய உணவு என்னவாய் காணப்பட்டதுன்னா, காட்டு தேனும் வெட்டிக்கிளியும் அவருடைய உணவாய் காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, நாம் தேசத்தில் இருக்கிற பச்சைக்கிளி சைஸில் இருக்கிற பாலஸ்தீன தேசத்தில் வெட்டிக்கிளி அந்த சைஸில் காணப்படும். அந்த வெட்டிக்கிளுடைய அதாவது வாலையும் கால்களையும் கட் பண்ணி நெருப்பில் அதாவது வேக வைத்து காட்டு தேனை ஒரு இலையில பிழிந்து எடுத்துக்கொண்டு அதை தொட்டு சாப்பிடுகிறவராய் யாரு காணப்பட்டார்னா யோவான் ஸ்நானகன் காணப்பட்டார். இதை தான் குறித்து சொல்லப்படுது, காட்டு தேனும் வெட்டுக்கிளியும் அவருடைய உணவாக இருந்தது என்று யோவான் சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நான்கு மாதத்துக்கு பிற்பாடு யோர்தான் நதிக்கு புறப்பட்டு வந்து புறப்பட்டு வந்து பிரசங்கம் பண்ணுகிறார். எல்லாரும் வந்து அவரிடத்துல ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, யோவான் ஸ்நானகன் எப்படி ஞானஸ்தானம் எடுத்தார் என்று சொன்னா, யோர்தான் நதி ஆழத்திற்கு புறப்பட்டு போய், பிதாவே ஞானஸ்தானம் கொடுக்க போகிறேன், உமது நாமத்தினாலே நான் ஞானஸ்தானம் எடுக்கிறேன் என்று சொல்லி அவரே யோர்தான் நதியில மூழ்கி எழுந்திருந்தவராக அவர் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கும் இவர்தான் ஞானஸ்தானம் கொடுக்கிறார். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ஏழுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஈசாக்கு ஆபிரகாம் இடத்துல கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி என்று சொன்னா, விறகு இருக்குது, தீவெட்டி இருக்குது, பலிக்கு ஆடு எங்கே என்று கேட்டபோது தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் ஈசாக்கு கேட்ட கேள்விக்கு யோவான் ஸ்நானகன் பதில் கொடுக்கிறார். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை திருமாய் சொல்லும்படியா விரும்புகிறேன். ஈசாக்கு கேட்கிறார், ஆடு எங்கன்னு கேட்ட உடனே யோவான் ஸ்நானகன் தான் பதில் கொடுக்கிறார். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று இவர் என்ன பண்ண சொல்லுகிற பதில் கொடுக்கிறது யோவான் ஸ்நானகன் பதில் கொடுக்கிறதே நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, கர்த்தர் இவருக்கு கொடுத்த பெயர் யோவான் என்று கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, எதற்காக இவருக்கு யோவான் ஸ்நானகன் என்ற பெயர் வந்தது என்று சொன்னா, முதல் முதலிலே ஞானஸ்தானத்தை கொடுத்தவரும் இவர்தான், ஞானஸ்தானத்தை அறிமுகப்படுத்துபவரும் யோவான் ஸ்நானகன் தான். இயேசுவுக்கும் இவர் ஞானஸ்தானம் கொடுத்தபடினாலே இவர் அடையாளப்படுத்தும்படி யோவான் ஸ்நானகன் என்று பெயர் வேதாகமத்தில் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய தகப்பனார் பெயர் லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா சகரியா என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாய் பெயர் எலிசபெத். லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல சொந்த ஊர் யூதேயாவில் உள்ள மல நாடு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல அபியா என்னும் ஆசாரிய வகுப்பை சேர்ந்தவர் யோவான் ஸ்நானகன். தேவ பிள்ளைகளே, தாவீதுடைய நாட்கள அநேக ஆசாரியர்கள் காணப்பட்டாங்க. தாவீதுடைய நாட்கள்ல தான் ஆராதனை முறைமையே ஒழுங்குபடுத்துகிறார். அதாவது இசைகளை ஏற்படுத்தி, பாடல் குழுவினரை ஏற்படுத்தி, ஆசரிப்பு கூடாரத்துல இசை சம்பந்தப்பட்ட பாடல் காரியத்தை கொண்டு வந்ததை யார் என்று சொன்னா தாவீது தான். தேவ பிள்ளைகளே, தாவீதுடைய நாட்கள அநேக ஆசாரியர்கள் இருந்ததுனால இருபத்தி நாலு ஆசாரிய குரூப்பை நம்ம அதாவது வகுப்பை நம்ம பிரித்து இன்னார் இந்த மாதம் ஊழியம் செய்ய வேண்டும், ஒவ்வொரு வகுப்பினரும் ஒவ்வொரு மாதம் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆசாரிய வகுப்பு அதை ஏற்படுத்தினவர் யாருன்னு சொன்னா, இது நாளாகமம் புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். தாவீது ஏற்படுத்தினார். அதுல அபியா என்னும் ஆசாரி வகுப்பை சேர்ந்தவர் தான் யோவான் ஸ்நானகன் என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரம் அல்ல, இவருடைய தாயார் எலிசபெத் ஆருடைய வம்சத்துல வந்தவர்கள் என்று லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். இவருடைய பிறப்பு கேப்ரியல் தூதன் அறிவித்தார், முன் அறிவித்து பெயரையும் கொடுக்கிறார். இது லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, எலியாவின் ஆவியும் பலமும் உடையவராக இருந்தார் என்று சொல்லி லூக்கா சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் இவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, இயேசு சொல்லுகிறார், சாட்சி கொடுக்கிறார், ஸ்திரீனிடத்துல பிறந்தவர் யோவான் ஸ்நானகனிலும் பெரியவன் ஒருவனும் இல்லை என்று கர்த்தரே இவரை குறித்து நம்ம சாட்சி கொடுக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல யோவான் ஸ்நானகன் சிரசேதம் பண்ணப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இதை குறித்து ஏரோது குறித்தும் ஏரோதியால குறித்தும் நம்ம பார்க்கும்போது விரிவாய் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, யோவான் ஸ்நானகன் யோவான் ஸ்நானகன் மேல ஏரோதுக்கு தனி மரியாதை இருந்தது. ஆனாலும் கூட ஏரோதியாளுடைய தூண்டுதல் நிமித்தமா அவரை என்ன செய்தார் என்று சொன்னா சிரசேதம் செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதை குறித்து சரித்திரத்துல என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னா, ஏரோதியாளுடைய மகள் நடனம் ஆடின உடனே ஏரோது ராஜா சொல்லுகிறார், அவர் ஜென்ம நாள் என்பது பிறந்த நாள்ல ஏரோதியாளுடைய மக நடனம் ஆடின உடனே அந்த நடனத்துக்கு கவர்ந்து போன ஏரோது சொல்லுகிறார், என் ராஜபாரத்தின் பாதியை நான் உனக்கு தருவேன் என்று சொன்ன உடனே தேவ பிள்ளைகளே, அந்த ஏரோதியாளுடைய மகள் ஏரோதியாளை நோக்கி பார்க்கிறார். கண்ணசைத்து தன் மகளை வரவைத்து யோவான் ஸ்நானனுடைய தலையை கேட்கும்படியா சொல்லுகிறார். எல்லாருக்கும் முன்பதாக ஆணையிட்ட ஏரோது ஆணையை தவற முடியாத இதை நிறைவேற்ற கடுமை கடமையில தேவ பிள்ளைகளை யோவான் ஸ்நானகனை சிரசேதம் பண்ண வைத்தார். இதை குறித்து வருகிற நாட்கள்ல அது எப்படி பண்ணார்கள் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, யோவான் ஸ்நானனுடைய தலை கிடைக்கல, அவருடைய சரீரத்தை முன்னத்தை மட்டும் கொண்டு வந்து அடக்கம் செய்தாங்க. தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக எழுந்து பிரகாசித்த ஒளியாக யாரு காணப்பட்டார்னா யோவான் ஸ்நானகன் காணப்பட்டார். இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற ஞானஸ்தான ஒழுங்கை யார் ஏற்படுத்தினார் என்று சொன்னா யோவான் ஸ்நானகன் ஏற்படுத்தினார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து குறித்து, அதாவது ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க ஒளியாக யாரு காணப்பட்டார்னா இந்த யோவான் ஸ்நானகன் காணப்பட்டார். அது மாத்திரம் இல்ல தேவ பிள்ளைகளே, இவர் தன்னை தாழ்த்துகிறார். அவருடைய பா இயேசு கிறிஸ்துடைய பாதரட்சின் வார அழுப்பதற்கு கூட நான் தகுதி அல்ல என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே ஒரு அடிமை எஜமானுடைய பாதரட்சியை கூட கழட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதாவது ஒரு ஒரு கீழ்த்தனமான ஒரு பணியா அது காணப்பட்டது. எஜமான் கூட தன்னிடத்துல இருக்கிற அடிமையை தன் பாதரட்சியின் வார கழட்ட விட மாட்டாங்க. ஆனா யோவான் ஸ்நானகன் அதையும் தாழ்த்தி சொல்லுகிறார், எனக்கு அதாவது பின்பதாக வருகிற அவருடைய பாதரட்சியின் வார அழுப்பதற்கு கூட நான் பாத்திரவன் அல்ல என்று சொல்லி நம்மனா தாழ்த்தினார். தேவ பிள்ளைகளே, அவர் எழுந்து பிரகாசிக்கிற ஒளியாக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, நாம் ஊழியத்துல எந்த அளவுக்கு தாழ்ந்து போகிறோமோ கர்த்தர் உங்களை எழுந்து பிரகாசிக்கிற ஒளியாக ஆண்டவர் மாற்றுவாருங்க. மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கவே மாட்டாது. நாம் கர்த்தருக்குள்ள தாழ்த்த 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 வரங்களும் கிருபைகளும் ஆத்துமாக்களும் பெருக எந்த அளவுக்கு கர்த்தருடைய சமூகத்துல அதாவது மக்கள் மத்தியில நம்ம தாழ்த்தி காணப்படுகிறோமோ தேவ பிள்ளைகளை, அப்பேற்பட்டவர்களை மலை மேல் இருக்கிற பட்டணமாக கர்த்தர் நம்மை வைத்திருப்பார். ஆகவே நம்ம தாழ்த்தி காணப்படுவோம். யோவான் ஸ்நானகன் எழுந்து பிரகாசிக்கிற ஒளியாக காணப்பட்டார். நம்மையும் கர்த்தர் பயன்படுத்துவார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்நாளிலே யோவான் ஸ்நானகனை குறித்து பார்க்க கர்த்தர் நீங்க பாராட்டி நம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேங்க. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.